வணக்கம் நண்பா. வாழ்க்கையில் உன்னை பற்றி உனக்கே சந்தேகம் இருக்கும் போதும், உங்களை நீங்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கும் சந்தர்ப்பத்திலும் வாழ்க்கை உங்களுக்கு சுமக்க முடியாத பாரமாக தோன்றும். மற்றவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளும் நாம் சில நேரம் நம்முடன் அன்பாக நடந்து கொள்ள மறுக்கிறோம். உங்களை நீங்களே காதலிப்பதுதான் உங்கள் மனதிற்கு அமைதியை தரும். கடினமான சூழ்நிலையையும் நம்மால் சிறப்பாக கையாள முடியும் நம்மை நாம் சரியாக நடத்தினால். நாம் மற்ற மனிதர்களை காதலிக்கவும் அன்பு செலுத்தவும் நிறைய நேரம் செலவிடுகிறோம். ஆனால் நம்மை நாமே காதலிக்கவும் அன்பு செலுத்தவும் மறந்து விடுகிறோம். நாம் நண்பர்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அவர்களுக்கு அறிவுரைகளும் வழிகாட்டுதல்களையும் கூறும் நாம், நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நம்மை நாமே திட்டிக் கொண்டு வருந்திக் கொள்கிறோம். உங்களை உங்கள் நண்பனாக நடத்துவதே மிகவும் முக்கியமானது. நாம் தவறுகள் செய்கிறோம் என்பதற்காக பயனற்றவர்கள் என்று கருதிவிடக்கூடாது. தவறுகள் உங்களுக்கு பாடங்களையும் அனுபவங்களையும் தருகிறது. அது உங்களை வளர்ப்பதற்காகவே. உங்கள் வலிகளை உணருங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். குழந்தை அழும்போது அன்னையின் அணைப்பு குழந்தையின் அழுகையை நிறுத்துவது போல, கடினமான சூழ்நிலையில் உங்களை நீங்கள் அன்புடன் நடத்தும் போது அது உங்கள் வலிகளை நீக்குகிறது. ஒவ்வொரு அன்பான சிந்தனைகளும் நம்மை வலிமைப்படுத்துகிறது. உங்களை நீங்கள் அன்புடன் நடத்தினால்தான் மற்றவர்களையும் அன்பாக நடத்த முடியும். அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, அது உனக்குள்ளேயே இருக்கிறது. உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்தும் போதே அந்த அமைதியை உணர முடியும். உங்களை நீங்கள் அன்புடன் நடத்துவது சுயநலம் அல்ல. அது இந்த சமூகத்துடன் நீங்கள் அன்பாக பழகுவதற்கு நீங்கள் உங்களுக்குள் போட்டுக்கொள்ளும் அடித்தளம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.